அக்கரை மாமல்லபுரம் சாலை சுங்க கட்டணம் நள்ளிரவு முதல் உயர்வானது அமலுக்கு வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கார், ஜீப், மூன்று சக்கர வாகனங்களுக்கு ஒரு ரூபாய் முதல் அறுபத்தி எட்டு ரூபாய் வரை கட்டண உயர்வானது அமலுக்கு வந்திருக்கிறது. இலகுரக வணிக மற்றும் சரக்கு வாகனங்களுக்கு இரண்டு ரூபாய் முதல் நூற்று பத்து ரூபாய் வரை கட்டணமானது உயர்த்தப்பட்டிருக்கிறது. உள்ளூர் வணிகத்துக்கு பயன்படுத்தப்படும் சரக்கு ஆட்டோ, டாக்ஸி, மேக்ஸி கேப் மூன்று சக்கர வாகனங்களுக்கு மாதாந்திர கட்டணம் இருநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் தற்பொழுது அதிர்ச்சியில் உள்ளாகியிருக்கிறார்கள். அக்கரை மற்றும் மாமல்லபுரம் சாலை சுங்க கட்டணம் நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த உயர்வானது வாகன ஓட்டிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இலகுரக வணிக மற்றும் சரக்கு வாகனங்களுக்கு இரண்டு ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை விலை உயர்வு காணப்பட்டிருக்கிறது. உள்ளூர் வணிகத்துக்கு பயன்படுத்தப்படும் சரக்கு ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களுக்கு இந்த விலை உயர்வு பொருந்தும். அக்கரை மற்றும் மாமல்லபுரம் சாலை சுங்க கட்டண நள்ளிரவு முதல் உயர்வானது அமலுக்கு வந்திருக்கிறது. கார், ஜீப் மூன்று சக்கர வாகனங்களுக்கு ஒரு ரூபாய் முதல் அறுபத்தி எட்டு ரூபாய் வரை கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இலகுரக வணிக மற்றும் சரக்கு வாகனங்களுக்கு இரண்டு முதல் நூற்று பத்து ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. உள்ளூர் வணிகத்துக்கு பயன்படுத்தப்படும் சரக்கு ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களுக்கு மாதாந்திர கட்டணம் இருநூற்று நாற்பத்து ஐந்து ரூபாயாக உயர்ந்து காணப்படுகிறது. வாகன ஓட்டிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அக்கரை மாமல்லபுரம் சாலை சுங்க கட்டணம் நள்ளிரவு முதல் இந்த விலை உயர்வு அமலுக்கு வந்திருக்கிறது. கிழக்கு கடற்கரை சாலையில் அக்கரை மாமல்லபுரம் இடையே உள்ள சாலைக்கான சுங்க கட்டணம் நள்ளிரவு முதல் உயர்வு அடைந்திருக்கிறது. கார், ஜீப் மூன்று சக்கர வாகனங்களுக்கு ஒரு ரூபாய் முதல் அறுபத்தி எட்டு ரூபாய் வரை கட்டண உயர்வு அமலுக்கு வந்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள்.
கிழக்கு கடற்கரை சாலையில் அக்கரை முதல் மாமல்லபுரம் இடையே உள்ள சாலைகளை சுங்க கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் இந்த கட்டண உயர்வானது இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐந்து வகையாக, அதாவது கார், ஜீப் உள்ளிட்ட மூன்று சக்கர வாகனங்களுக்கு ஆஹ் ஒரு ரூபாய் முதல் அறுபத்தெட்டு ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இலகு ரக வணிக வாகனம் மற்றும் சரக்கு வாகனங்களுக்கு இரண்டு முதல் நூத்தி பத்து ரூபாய் வரை கட்டணமாக உயர்த்தப்பட்டுள்ளது. உள்ளூர் வணிக வாகனங்களுக்கான கட்டணத்தை பொறுத்தவரையில் சரக்கு ஆட்டோ, டாக்ஸி, கேப் உள்ளிட்ட வாகனங்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாயும், இலகு ரக வணிக வாகனங்களுக்கு முன்னூத்தி பத்து ரூபாயும், பல அச்சு வாகனங்களுக்கு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாயும், பள்ளி பேருந்துகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாயாகவும் இந்த கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டுமென்றால் ஐந்து வழிகளில் இந்த கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு முறை பயணிக்க, ஒரு முறை சென்று திரும்பி வர, ஒரு நாளில் பல முறை பயணிக்க, தொண்ணூறு நாட்களில் ஐம்பது முறை செல்ல, மாதாந்திர அட்டை இந்த ஐந்து வகைகளில் இந்த கட்டணமானது வசூலிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஐந்து வகைகளும் சேர்த்து இந்த கட்டணமானது கார், ஜீப் உள்ளிட்ட மூன்று சக்கர வாகனங்களுக்கு ஒரு ரூபாய் முதல் அறுபத்தி எட்டு வரை ரூபாயும், இலகுரக வாகனங்களுக்கு இரண்டு ரூபாய் முதல் நூத்தி பத்து ரூபாய் வரையிலும் கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ளது.
கண்ணன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.